சிவாஜி கணேசன் எப்படியா காதல் பண்ணுவாரு?
வேற எப்படி?
சிவாஜி கணேசன் ஐயா காதல் எப்படி தெரியுமா?
எப்படி
எப்படி இருக்கும்?
இடுப்புல தான் கையை வச்சு ஆரம்பிப்பாரு.
எப்படி?
இங்க வாவே, சிவாஜி கணேசன் ஐயா காதல் இடுப்புல கையை வை.
ம்
அவர் இடுப்புல இப்படி கையை வச்சுக்குவார். மயக்கமின்
ம் ஆஹா, அதுலயே முடிச்சிருவாப்ல.
ஒரு தூக்கோட முடிஞ்சு போயிடும். கோழி காதல் மாதிரி
கோழி கோழி காதல் மாதிரியா?
அவ்வளோதான். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஐயா காதல், அவர் இடுப்புல கையை வைக்க மாட்டாரு.
அவர் எப்படி பண்ணுவாரு?
இங்கே வா, சோல்டர்ல கையை வச்சு இங்கே உருட்டிக்கிட்டு இருப்பாரு. அவர் உதடு ஒரு பக்கம் புருண்டுக்கிட்டு போகும் பாரு. இங்கே இன்பமே கண்ணத்தோட கண்ணை வச்சு உருட்டிக்கிட்டு கிடப்பாரு. இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா காதல் ஒரு சுத்தோட முடிஞ்சு போயிடும்.
அது எப்படி?
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, அவ்வளவுதான். கமலஹாசன் காதல் தெரியுமா?
அது எப்படி?
அது எப்படி
என்ன சத்தம் இந்த நேர்.
சார்? எதுக்கு விரிக்கிறீங்க?
ஏ, இந்த பாட்டுல கதாநாயகி கெடுத்துருவார் படு.
ஐயா அப்ப நல்லா இருக்கும்.
அப்ப நல்லா இருக்கா?
ஏ, அதுக்கப்புறம் கதாநாயகி செத்து போயிடும்.
ஐயோ அப்ப வேண்டாம்
ஏ, இந்த காதல் வேணாமா உனக்கு?
ஏன்னா
வேணாம்.
ராமராஜன் காதல் தெரியுமா?
அது எப்படி?
அது எப்படி?
இந்த நில்லுவே செண்பகமே.
செண்பகமே செண்பகமே. என்னம்மா நல்லா சீனு காட்டுறியா? செண்பதிகை சந்தனமே தேடி வரும் நொண்டி மாடா இருக்குமோ என் மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே.
தண்ணிய கொண்டாந்து எதுல அடிக்கிறா? முகரைய பாரு,
இப்படித்தான் தடவி கொடுத்து அடிச்சு கரப்பார் இந்த பாட்டுல பாலை செம்பாயி செம்பாய்.
சீ நனைஞ்சிருச்சு.
அது இந்த பாட்டு பார்த்துருக்கியா இல்லையா? நான் கூட பணியனோட வரேன், அவர் வெறும் டவுசரோட
ஆமா நல்லா
அடிச்சு மாட்டை ஃபர்ஸ்ட் மாடை தடவி கொடுத்துருவாரு. தடவி கொடுத்து அடிப்பாம சல்.
மூஞ்சிலக
சரி, உன் காதல சொல்லு.
சொல்லவா?
நான் எத்தனை அடி அந்த பேண்டை கட்டி போட்டு வர்றது? போய்
சரி கோ. இந்த மாதிரி பக்கமேல அமைஞ்சா மனசு இன்பம். இந்த மாதிரி மக்களை பார்த்தா மனசு இன்பம். மைக் செட் இந்த மாதிரி சூப்பரா அமைஞ்சா மனசு இன்பம். பப்புன் ராஜாவை சந்தித்தாலே இன்பம் தான். இன்பமே சர்க்கரை பந்தலாம் தேன்மலை சிந்தவா
சர்க்கரை பந்தல்தான் தேன்மழை சிந்தவா. ஹலோ
சந்தன மேடையும் எங்கே, சாகச நாடகம் எங்கே, பொன்மொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போலி மேனிகள் துள்ளவா, புன்னகையோர் கண்டது ஜாடை பேசும் மந்திரம் என்ன?
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
வஞ்சனை வேண்டுமோ ராஜா, என் நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ வெஞ்சனை போதுமே.
கைவிரல் மோதிரம் காண காலையில் பூமுகம் தேட மங்கள வாத்தியம் பொங்கிடும் ஓசை வேதம் வானிசை பாடு மாமல் தேடிடும் ராகங்கள் ஆடிடும் நாளும் என் மனம் ஏங்கும். மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ,
முரடு.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ.
கைவிரல் மோதிரம் காண காலையில் பூமுகம் தேட மங்கள வாத்திய பொங்கிடும் ஓசை வேதம் வானிசை பாடு மாமல் தேடிடும் ராகங்கள் ஆடி நாளும் என் மனம்
ஏ,
நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
நம்ம போயிருவோம், டைம் ஆயிடுச்சு. வள்ளியம்மா கிளம்பிட்டாங்க.
அப்படியா?
எப்படி கேளு, செண்டு வாடை இங்க வருது.
எப்படி?
ஹலோ.